Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R S Karthik. இந்த வீடியோவில் நாம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற cristina kathirvelan படத்தோட விமர்சனம். cristina kathirvelan உண்மையா ஒரு டிஃப்ரெண்டான கதை. கதையை யோசிச்ச அளவுக்கு காட்சிப்படுத்தல்களை யோசிக்காதனால அந்த காட்சிகள் சில கொஞ்சம் கொஞ்சம் ரசிகர்களை படுத்துது. அதை நம்ம சொல்லி தான் ஆகணும். ஆனால் கதை ஒரு அருமையான கதை. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேரும் சாட்சி கையெழுத்து போடுறதுக்காக ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் போயிருப்பாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் அங்கே இவங்களுடைய அந்த சாட்சி கையெழுத்து டாக்குமெண்ட்ஸோட இவங்களோட ஆதார் இந்த விஷயங்கள்லாம் எடுத்துட்டு போனவங்க ஒரு தப்பா இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. அதுல அந்த பெண்ணுக்கு இன்னும் ஒரு பதினஞ்சு நாள்ல கல்யாணம். அதுக்குள்ளார இந்த கல்யாணத்தை செல்லாததா அறிவிச்சு அந்த பொண்ணை வந்து இன்னொருத்தர் கையில கொடுக்கணும். ஆனா இந்த பையனுக்கு அந்த பொண்ணு மேல லவ். அது வந்து கல்லூரி படிக்கிற காலத்துல இருந்து அந்த ஜோடிக்கு பதிலா இந்த ஜோடி மாறிடுது. இப்போ இவங்க நினைச்சபடியே இந்த பதினஞ்சு நாளுக்குள்ளார அந்த கல்யாணத்தை வந்து இது கிளியர் பண்ணிட்டு இவங்களுக்கு புது கல்யாணம் நடந்ததா இல்ல ஏற்கனவே இந்த பையனுக்கு இந்த பொண்ணு மேல லவ் இருக்கு, இந்த பொண்ணுக்கு இந்த பதினஞ்சு நாள்ல இந்த பையன் மேல ஒரு சிம்பதி, அது அப்படியே காதலா மாறுது, அவ எதிர்பார்த்த மாதிரியே இந்த பையன் இருக்காங்கிறது. அப்போ அவங்க ரெண்டு பேரும் இணைந்தார்களா, என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா கிளைமாக்ஸ்ல ட்விஸ்ட் வேற லெவல்ல இருக்குது. அந்த கிளைமாக்ஸ் தாங்க அந்த படத்தோட ஹைலைட்டு. ஆனா சோகத்தை கிளைமாக்ஸ்ல வச்சா படம் பிச்சுக்கிட்டு ஓடுன்னு யார் டைரக்டர் சொன்னாங்கன்னு தெரியல. அதனால சோகத்தை வந்து கிளைமாக்ஸ் ஆக்கி இருக்கிறாரு. அது சிலருக்கு பிடிக்கலாம், சிலருக்கு பிடிக்காமலும் போகலாம். அதுதான் அந்த படத்தோட பலமும் பலவீனமும். ஆனாலும் இதுல நடிச்சிருக்கிறவங்க உண்மையாவே கௌஷிக் ராம், பிரதிபா, சிங்கம்புலி. சிங்கம்புலிலாம் வந்து சில இடங்கள்ல காமெடின்ற பேர்ல கடிக்கிறாரு. கஞ்சா கருப்பு உண்மையாவே நல்லா நடிச்சிருக்கிறாரு. மற்ற படங்களோட இதுல கஞ்சா கருப்போட நடிப்பு கொஞ்சம் நல்லாவே இருக்குது. ஜெயக்குமார், அருள் டி சங்கர். அருள் டி சங்கர் தான் வந்து ஒரு பாதிரியாரா வர்றாரு, வேற லெவல்ல இருக்கிறாரு. டிஎஸ்ஆர் டிஎஸ்ஆர் இருக்கிறாரு. சில்மிசம் சிவா, இவங்க எல்லாருமே இருக்கிறாங்க, நல்லாவே நடிச்சிருக்கிறாங்க. கௌஷிக் ராம் வந்து அப்பாவியா மூஞ்ச வச்சுக்கு அப்படின்னு சொல்லியிருப்பார் போல் இருக்கு டைரக்டர். ஆனால் கொஞ்சம் அப்பாவித்தனம் ஜாஸ்தியாவே இருக்குது, அதை தவிர்த்திருக்கலாம். ஆனா பிரதிபாவோட நடிப்பு இந்த படத்துல உட்கார வைக்கிறது பிரதிபாவோட நடிப்பு, என்ஆர் ரகுநந்தனோட மியூசிக், இது ரெண்டும் தாங்க வேற லெவல்ல இருக்குது. இது ரெண்டும். இந்த பிரதிபா ஒரு ஏற்கனவே ஒன்று ரெண்டு படங்களை பார்த்த மாதிரி இருந்தாலும் இந்த படத்துல வந்து உண்மையாவே இயல்பா நடிச்சிருக்கிறாங்க, ஹோம்லி லுக்ல இருக்கிறாங்க. இனிமே இந்த மாதிரி சப்ஜெக்ட்ல இந்த மாதிரி நடிகைகளை வந்து கூப்பிடலாம் அப்படிங்கிற லெவல்ல நல்லாவே பண்ணியிருக்கிறாங்க. S N S J N Alex Pandian அவர் தான் இந்த படத்தை வந்து எழுதி இயக்கியிருக்கிறாரு. எஸ்ஜேஎன் அலெக்ஸ் பாண்டியனோட இயக்கத்துல கதை சிறப்பா இருந்த அளவுக்கு காட்சிப்படுத்தல், அது ஒரு பட்ஜெட் கூட காரணமா இருக்கலாம், காட்சிப்படுத்தல் சில சில இடங்கள்ல படுத்துறதை மட்டும் தவிர்த்திருந்தா இந்த cristina kathirvelan உண்மையே கிறிஸ்டின்களையும் கவர்ந்திருக்கும், இந்துக்களையும் கவர்ந்திருக்கும், ஏன் இந்தியா தமிழகத்தில் உள்ள அனைத்து மதத்தினரையும் கவர்ந்திருக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய கருத்து. ஆனாலும் ஒரு முறை பார்க்கலாம் cristina kathirvelan படத்தை அப்படின்றத சொல்லி இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக் எனது பார்வையில பத்துக்கு ஐந்து புள்ளி ஐந்து மதிப்பெண் கொடுத்து விடைபெறேன். நன்றி, வணக்கம்.